Very good morning to all. So நம்ம இந்த இதுனா Madras High Court recruitment. Madras High Court recruitment மாவட்ட நீதிமன்றங்களில் அந்த office assistant, massage, night watchman சொல்லிட்டு எயித்து லெவல் போஸ்ட்டுக்கு SELECTION LIST அப்படின்றது நேற்று தினம் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு பிறகு அடுத்த கட்டமாக ஹால் டிக்கெட் அப்படின்றது வந்து பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. ஸோ அந்த ஹால் டிக்கெட் சம்மந்தமாக இன்டிமேஷன் நேற்று தினம் SELECTION LIST கீழே வந்து கொடுத்துருக்காங்க. முதற்கட்ட மூலச்சான்றிதழ் சரிபார்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்தந்த தேர்வு மையங்கள் ஒரு எட்டு மண்டலங்களை வந்து சூஸ் பண்ணி அங்கே வந்து சிவி நடத்துகிறாங்க. இந்த சிவி பொறுத்தளவுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணும்போது கொடுத்தீங்களோ அந்த டாக்குமெண்ட்ஸ் தான் வந்து கேட்குறாங்க. அதை தாண்டி ரெண்டு செட்டு ஜெராக்ஸ் காப்பி. ஸோ ரெண்டு செட்டு ஜெராக்ஸ் காப்பி செல்ஃப் அட்டஸ்டட்னு சொல்லியிருக்காங்க. சுய சான்றொப்பம் நீங்கள் தான் வந்து சைன் பண்ணணும். அதை நீங்கள் முன்னாடியே சைன் பண்ணி வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை அட் ப்ரெசென்ட் அங்கே போயிட்டு நீங்கள் அந்த ரெண்டு சர்டிஃபிகேட்ஸ்லையும் சைன் பண்ணி வச்சுட்டாலும் சரி, ரெண்டு டாக்குமெண்ட்ஸை நீங்கள் வந்து அங்கே வந்து கொடுக்கணும். ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸை நீங்கள் பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு வாங்கிட்டு வந்துடுங்க. ஸோ ஏன்னா ஃபைனல் இன்டர்வியூ அப்போவும் ஒரு சிவி வந்து பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் எந்த டாக்குமெண்ட்ஸும் மிஸ் பண்ணாமல் கரெக்டாக சிவி பண்ணிவிட்டு அந்த டாக்குமெண்ட்ஸை எடுத்து வச்சுட்டு வாங்க. ஸோ ஒரு ஒரு கேண்டிடேட் லிஸ்ட்டும் வந்து ஒரு ஒரு நாளில் நடக்குது. ஸோ நிறையா பேருக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருக்குது. சார் நான் என்னை வந்து லாஸ்ட் நாள் தான் சார் கூப்பிட்ருக்காங்க, ஸோ நான் வந்து என்னை வந்து ரிஜெக்ட் பண்ணிவிடுவாங்களான்றதெல்லாம் நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்குது. ஸோ ரிஜெக்ட்லாம் பண்ண மாட்டாங்க. இது எப்படி வந்து அந்த லிஸ்ட்டு ரிலீஸ் பண்ணியிருக்காங்கன்னா அப்ளிகேஷன் நம்பர் வைஸாக பண்ணியிருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், அப்ளிகேஷன் நம்பர் வைஸாக தான் இந்த டேட் வந்து அலாட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்திருக்கிற நம்பர் எல்லாருமே அடுத்த ரவுண்டுக்கு தகுதி பெற்றவர்கள் தான். சர்டிஃபிகேட்ஸ் நீங்கள் கரெக்டாக சப்மிட் பண்ணிங்கன்னா ப்ராக்டிகல் எக்ஸாமினேஷன் எழுதுறதுக்கு உங்களை அலோவ் பண்ணுவாங்க. ஸோ இதில் நிறைய பேர் ப்ரியாரிட்டி சர்டிஃபிகேட்ஸ் இல்லாமலே நான் வந்து ப்ரியாரிட்டி வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு கொடுத்துருந்தீங்க அப்படின்னா, டாக்குமெண்ட்ஸ் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக உங்களை வந்து வித் ஹெல்ட் பண்ணுவாங்க. ஸோ கண்டிப்பாக அடுத்த லிஸ்ட்டு வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. இதுலேருந்து ரிஜெக்ஷன் லிஸ்ட்டு அப்படின்ற ஒரு லிஸ்ட்டை வந்து ஆட்சேர்ப்பு முகமை மூலிமா மாவட்ட வாரியாக என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் இல்லையோ அதை வச்சு அவங்க வந்து கன்சல்டேட் பண்ணி இவங்க வந்து ஏஜ் பாராக இருக்காங்க, ஸோ இவங்க அந்த டாக்குமெண்ட்ஸ் இல்லை அப்படின்றத தெளிவாக ஆட்சேர்ப்பு முகமையே இந்த சிவி முடிச்சதுக்கப்புறம் அப்டேட் பண்ணுவாங்க. அதற்கு பிறகு தான் ப்ராக்டிகல் எக்ஸாமினேஷன்றது நடக்கும். ஸோ அந்த லிஸ்ட் வர வரைக்கும் நம்ம அடுத்தடுத்த இதுக்கு வந்து நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த செலக்ட் ஆன கேண்டிடேட்ஸ் எல்லாத்துக்குமே நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ நம்ம சொன்ன மாதிரி டாக்குமெண்ட்ஸ் கரெக்டாக எடுத்துகிட்டு அந்த சிவிக்கு வந்து அட்டன் பண்ணுங்கள். ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு தேர்வு மையங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ சென்னை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு நானூறு பேர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சில மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு செஷனாக பிரிச்சிருக்காங்க. Morning two hundred, afternoon two hundred அந்த மாதிரி, morning hundred, afternoon two hundred அந்த மாதிரி ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் அந்த காம்படிஷன் பொறுத்து வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதனுடைய ரேஷியோ என்ன சார்? ஸோ எல்லோரும் வந்து ஒன் is ten நானும் கூட சொல்லியிருந்தேன். ஸோ ஒன் is டென்னு கூப்பிட கூட வாய்ப்பு இருக்குது, ஒன் is fifteen கூட கூப்பிட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கரெக்டாக ஆட்சேர்ப்பு முகமை என்ன ரேஷியோவில் கூப்பிட்ருக்காங்கன்னா ஒன் is to five. So அந்த ரேஷியோ படி தான் வந்து கூப்பிட்ருக்காங்க. ஒரு சில கம்யூனல் வைஸாக அந்த மார்க் வந்து ஒரே சேம் கேட்டகரி எடுத்த எத்தனை பேர் வேணாலும் கூப்பிடுவோன்றதையும் நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்காங்க. அதனால் ஒன் is to six ஒரு சில ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் வந்து பண்ணியிருக்காங்க. அது எல்லாருக்குமே பண்ணலை, ஸோ காமனாக பண்ணல. ஒரு சில இதில் வந்து ஒன் is to six அப்படின்ற ஒரு ரேஷியோ வந்து ஆட் பண்ணி பண்ணியிருக்காங்க. அது சேம் மார்க் எடுத்த எத்தனை கேண்டிடேட் வேணாலும் கூப்பிடுவோன்ற ஒரு கேட்டகரி அடிப்படையில் அவங்களாம் கூப்பிட்ருக்காங்க. ஆனால் அசியூம் அவங்க கொடுத்துருக்கிற அசியூம் படி கரெக்டாக ஒன் is to ஃபைவ்ன்றதுல ரேஷியோவில் தான் எடுத்திருக்காங்கன்றது நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ ஓவராலாக எல்லா டிஸ்ட்ரிக்ட்லுமே அந்த ஒரு ரேஷியோவில் தான் வந்து எடுத்திருக்காங்க.
இதை பொறுத்தளவுக்கு நமக்கு ஃபுல்லாகவே இந்த சிவி அடுத்துக்கப்புறமா வந்து உங்களுக்கு ப்ராக்டிக்கலும் இன்டர்வியூவும் இருக்குது. தொடர்ந்து வந்து யூடியூப் மூலியமாக நம்ம ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷனுக்கும் இன்டர்வியூக்கும் வந்து கைட் பண்ணுறோம். ஸோ இந்த எக்ஸாமினேஷன் பொறுத்தளவுக்கு அடுத்து ஹைகோர்ட்டில் ஒரு ரிட்டன் எக்ஸாமினேஷன் இருக்குது. ஸோ அடுத்தது அந்த எக்ஸாம் ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. இதில் வாய்ப்பு கிடைக்காதவங்க அதை அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. அடுத்தது உங்களுக்கான எக்ஸாமினேஷன் அனௌன்ஸ்மெண்ட் தான் வந்து வரப்போகுது. ஸோ தொடர்ந்து வந்து நம்மளும் அதை ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கோம். எப்போ அப்படி கிடைச்சாலும் நம்ம சேனல் இன்டிமேஷன் கொடுக்குறேன். இதில் வந்து செலக்ட் ஆன கேண்டிடேட் தான் நம்ம வந்து மெயின் பார்ட்டாக வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஸோ இதுலேருந்து ஒன் is to five அப்படின்னு பார்க்கும்போது யாரோ மூன்று நபர்கள் தான் அடுத்த தேர்வுக்கு வந்து செலக்ட் ஆக போகிறாங்க. இதில் ஒரு ரெண்டு பேர் வந்து கண்டிப்பாக ரிஜெக்ட் ஆவாங்க. ஃபைனல் ரவுண்டுக்கு ஒன் is to two அதில் ஒரு ரெண்டு பேர் வந்து ரிஜெக்ட் ஆவாங்க. ஸோ இது மாதிரி ஒரு ஒரு கேட்டகரியிலேருந்தும் வித் ஹெல்ட் அப்படின்றது இருக்கும். ஸோ அதுக்கெல்லாம் ஸ்ட்ராங்கஸ்ட் பர்சனாக உங்களை வந்து கன்வெர்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஸோ எந்த அளவுக்கு எஃபர்ட் போடுறீங்களோ அதுதான் உங்களுக்கு இதில் வந்து உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு வாய்ப்பை வந்து கொடுக்க போகுது. ஸோ என்ன மாதிரியான அடுத்தடுத்த ப்ராக்டிக்கல் நடக்க போகுது, இன்டர்வியூக்கு எப்படி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும், அது எல்லாத்தையுமே வந்து ஒரு கைடன்ஸாக நம்ம வந்து கொடுக்குறோம். ஸோ ஃபுல்லாகவே நம்ம எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணிங்கனாலே உங்களுக்கு அப்டேட்ஸ் வந்து அடுத்தடுத்து வந்து கிடைக்கும். ஸோ இந்த எக்ஸாமினேஷனுக்கு இதுதான் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நம்ம வந்து பார்க்க வேண்டியதாக இருக்குது. எல்லாருமே வந்து அந்த ரிசல்ட்ஸ் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ நேற்று தினம். ஸோ அதில் நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு கூடுதலாக கொடுத்துருப்பாங்க. ஸோ ஜோனல் வைஸாக வந்து ஒரு எட்டு மண்டலங்களில் இந்த சிவின்றது நடத்துகிறாங்க. ஸோ திருச்சி, விழுப்புரம், திருவாரூர், மதுரை, கோயம்புத்தூர், திருநெல்வேலி, சேலம், சென்னை. ஸோ இந்த எட்டு மண்டலங்கள்லையும் தேர்வாக இருக்க தேர்வர்கள் கரெக்டாக எங்கே உங்களை அந்த ஸ்பாட்டுக்கு வர சொல்லியிருக்காங்களோ மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதையும் வந்து வியூ பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. இது பார்த்திங்கன்னா சென்னை மண்டலம். ஸோ சென்னை மண்டலத்தில் மூணு மாவட்டத்தை சேர்ந்தவங்களுக்கு சிவி வந்து பண்ணுறாங்க. எங்கெங்கன்னு பார்த்தீங்கன்னா சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர். இந்த மூணு டிஸ்ட்ரிக்டை சார்ந்தவர்கள் எங்கே வரணும்னா auditorium building, second floor, Madras high court campus. So இந்த மூணு மாவட்டத்தை சார்ந்தவர்களுக்கு மட்டும் நமக்கு சென்னை உயர்நீதிமன்றத்திலேயே சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன்றதை பண்ணுறாங்க. ஸோ பதினாலு ஏழுலேருந்து ஸ்டார்ட் ஆகி கிட்டத்தட்ட வந்து நமக்கு அந்த சாட்டர்டே வரைக்கும் வந்து சிவி வந்து இருக்குது. ஸோ லாஸ்ட் டேட்டையும் வந்து பார்த்துடலாம். ஸோ ஃப்ரைடே வரைக்கும் வந்து இந்த சென்னை மண்டலத்தில் வந்து சிவி வந்து நடத்துகிறாங்க. ஸோ ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் வந்து இந்த சிவியோடைய டேட்டு, டைமிங் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்களும் செக் பண்ணி பாருங்கள். ஸோ பதினெட்டாம் தேதி வரைக்கும் அப்படின்ற ஒரு அப்டேட் வந்து மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தில் வந்து சிவி பண்ணுறாங்க. ஒரு நாளைக்கு நானூறு பேர். ஸோ இங்கே மட்டும் நானூறு பேர், லாஸ்ட் நாள் மட்டும் ஒரு குறிப்பிட்ட நம்பர் வந்து இருக்குது. ஸோ ஃபோர் ஹண்ட்ரட் கீழே வந்து இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட வந்து இந்த சிவி அப்படின்றது மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தில் நடக்குது. இதெல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. தேர்வுகள் செய்முறை தேர்வுக்கு முந்தைய முதற்கட்ட சான்றிதழ் சரிபார்ப்பு வரும்பொழுது இரண்டு அதாவது ரெண்டு செட்டு வந்து நீங்கள் சுயசான்றப்ப மட்டும் நகல்களை வந்து கொடுக்கணும், ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸோடு எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கீழே இன்னொரு விஷயம், செய்முறை தேர்விற்கு முந்தைய முதற்கட்ட சான்றிதழ் சரிபார்ப்புக்கு அழைக்கப்படுவதாலேயே அவர்கள் இப்பணிக்கு எவ்வித உத்தரவாதம் மற்றும் உரிமை கோர இயலாது. ஸோ உங்களை இது கூப்பிட்டாங்க அப்படின்றதுக்காகவே எனக்கு வந்து நீங்கள் ஆர்டர் கொடுக்கணுன்ற வந்து கண் எந்த விதத்துலையும் ரெக்யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து இன்னொரு நிறைய பேருக்கு வந்து டவுட்டு, ஒரு ஒரு கேண்டிடேட்ல ரெண்டு ரெண்டு நம்பர் இருக்குது லாஸ்ட்டாக கொடுத்துருக்கிற பேஜில் மட்டும், இது என்ன சார் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. ஸோ இந்த கேண்டிடேட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு போஸ்ட்டுக்குமே செலக்ட் ஆகிருக்காங்க. ஸோ மெட்ராஸை பொறுத்தளவுக்கு ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டும் காப்பி அட்டண்டரும் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் கொடுத்துருக்கிற கேண்டிடேட் எல்லாருமே அதிகபட்சமான ஸ்கோர் எடுத்ததுனால ரெண்டு போஸ்ட்டுமே சூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்டு போஸ்ட்டுக்குமே இவங்க செலக்ட் ஆகி அந்த சிவிக்கு வந்து போகிறாங்க. ஸோ சிங்கிள் சிவியாக தான் நடக்கும் உங்களுக்கு, ஏன்னா டைமிங் ஒரே இதில் தானே கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டுத்துக்குமே சேம் சிவி தான் நடக்கும். அதனால் இந்த ஒரு கேண்டிடேட்ஸ் வந்து ஒன்றும் பயப்பட தேவையில்லை. இது மாதிரி ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லையும் ரெண்டு ரெண்டு நம்பர் வந்து லாஸ்ட் பேஜஸில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு ஒரு கேண்டிடேட் பொறுத்து நம்ம வந்து அதை பார்க்கலாம். இது வந்து நெக்ஸ்ட் வந்து இந்த ஹால் டிக்கெட் வந்ததுக்கப்புறம் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து வேணுன்றதை நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இந்த ஒரு வாய்ப்பை மிஸ் பண்ணவங்க ஒன்றும் ஒரி பண்ணிக்காதீங்க. அடுத்தடுத்து வந்து நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இப்போ கிராம உதவியாளர் பணியிடங்கள்லாம் வந்து வரப்போகுது. ஸோ அதற்கு வந்து எஃபோர்ட் போட்டு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். அடுத்து எந்த ஜாப் நோட்டிஃபிகேஷன் இந்த மாதிரி லோ லெவல் போஸ்ட்டில் வந்தாலும் நம்ம சேனலே வந்து அப்டேட் பண்ணுறேன். தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சில வேறு எதுவும் உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கேளுங்க. சர்டிஃபிகேட்டில் எனக்கு வந்து நேம் தப்பாக இருக்குது, அங்கே வந்து என்னை ரிஜெக்ட் பண்ணுவாங்களா, சர்டிஃபிகேட் வந்து நான் கொடுக்கல என்னை ரிஜெக்ட் பண்ணுவாங்களான்னு கேட்காதீங்க. எல்லாத்துக்கும் தெளிவான விளக்கமாக அந்த வீடியோலேயே சொல்லியிருக்கேன். ஸோ டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் போகும்போது என்னென்னலாம் இம்பார்ட்டண்ட்டான டாக்குமெண்ட், ஸோ டென்த்து டுவெல்த்து என்னென்ன கொடுத்துருக்கீங்களோ அதில் வந்து கரெக்டாக உங்களுடைய டீட்டெயில்ஸ் வந்து இருக்கணும். ஸோ அதில் வந்து மார்க் ஷீட் நம்பர் தப்பாக கொடுத்துட்டேன், வந்து எனக்கு வந்து அந்த நேமும் தப்பாக இருக்குது, அப்பா நேம் தப்பாக இருக்குது, இதெல்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன இஷ்யூஸ் தான். ஸோ அதை அவங்க அக்செப்ட் பண்ணிட்டாலும் பண்ணிட்டது தான், இல்லை ரிஜெக்ட் பண்ணாலும் பண்ணது தான். அவங்களுக்கு வந்து எதுதான் ரீசன் உங்களை வந்து ரிலீவ் பண்ணுறதுக்கு எது ரீசன் தான் பார்ப்பாங்க. ஸோ அதனால் சின்ன சின்ன மிஸ்டேக் கூட வந்து அதை அக்செப்ட் பண்ணாலும் பண்ணது தான், அவங்க வேணாம் இது வந்து இஷ்யூ ஆகும்னு நினச்சாலும் பண்ணது தான். ஸோ அதனால் எல்லாமே அங்கே சிவி பண்ண போகிற அந்த அதிகாரிகள் கையில் தான் இருக்குது. ஸோ அதனால் கரெக்டாக உங்களுடைய டாக்குமெண்ட்ஸை பர்ஃபெக்டாக எடுத்துகிட்டு போங்க, திரும்பி ரிட்டனும் கொண்டு வாங்க. ஏன்னா அடுத்தடுத்த சிவிக்கு வந்து கண்டிப்பாக தேவைப்படும். அதனால் இந்த ப்ராக்டிகல் எக்ஸாமினேஷனுக்கு ஃபுல்லாகவே நெக்ஸ்ட் ஸ்டெப் என்னன்றதை நம்ம வந்து வழிமுறைகளை வந்து கொடுக்குறோம். தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். வேறு எதுவும் டவுட் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷன் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.